பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற ஜனவரி இருபத்தி ஆறு கிராம சபை கூட்டம் வந்து அனைத்து கிராம ஊராட்சிகளையும் நடைபெற இருக்குது. அதற்கான அஜெண்டாவை வந்து பத்தாம் தேதியை வந்து ரிலீஸ் பண்ணி அறிவிப்பு வெளியிட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட கிராம சபை நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அறிவிப்பானது வெளியிடப்பட வேண்டும் என்று சட்டம் சொல்லப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில் கடந்த பத்தாம் தேதியை வந்து வெளியிட்டுட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமாக ஒரு ஆறு கருப்பொருள் மட்டும்தான் இதில் சொல்லியிருக்காங்க. இதர கருப்பொருள் வந்து நிச்சயமாக வெளியிடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். இதில் ஆறு கருப்பொருளை என்னென்ன சொல்லியிருக்காங்க முக்கியமாக இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனுப்புனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பா பொன்னையா ஐஏஎஸ் அவங்க, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கம், பனகல் மாளிகை சைதாப்பேட்டையிலேருந்து அனுப்பியிருக்காங்க. பெறுநர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் சென்னை நீங்களாக எல்லாருக்கும் வந்து அனுப்பியிருக்காங்க. நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாள் ப பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிட்டிருக்கிறாங்க. பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கிராம சபை கூட்டம் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குடியரசு தினத்தன்று கிராம சபை கூட்டம் நடத்துதல் தொடர்பாக கூட்டப் பொருட்கள் அனுப்பி வைத்தது தொடர்பாக வந்து சொல்லியிருக்காங்க. பார்வையில் பார்த்தீங்கன்னா அரசாணை வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு மேற்கோள் காட்டியிருக்காங்க. அரசாணை நூற்றி முப்பதை மேற்கோள் காட்டியிருக்காங்க. அரசாணை அறு அற அறுபத்தி அஞ்சை மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரசாணை எண்பத்தி ஆறை வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. இத்தனை அரசாணைகளை மேற்கோள் காட்டியிருக்காங்க. இந்த ஒவ்வொரு அரசாணையிலும் ஒவ்வொரு வந்து விதிமுறைகள் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வை ஒன்றில் சொல்லப்பட்ட அரசாணையில் குடியரசு தினத்தன்று இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைத்து கிராம ஊராட்சிகளும் கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும். கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி எல்லைக்குட்பட்ட வார்டுகளில் சுழற்சி முறையில் பின்பற்றி குடியரசு தினத்தன்று அதாவது இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினோரு மணி அளவில் நடத்த வேண்டும். பார்வை ரெண்டு அதாவது பார்வை ரெண்டில் அரசாணையில் குறிப்பிட்டிருக்கிறவாறு குறைவன் வரம்பு வந்து கட்டாயமாக வந்து கூட்டணும். உறுப்பினர்கள் வருகை இருப்பதை உறுதி செய்ய கிராம சபை கூட்டத்தில் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்வையில் கண்டுள்ள அரசாணையில் குறிப்பிட்டுள்ள பொருள் அடக்கத்துடன் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய பொருட்கள் விவரங்கள், கூட்டுப் பொருட்களோட விவரங்கள் இத்துடன் வந்து இணைத்து அனுப்பப்படுகிறது. தங்கள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளும் அனைத்து கிராம மக்களும் ஆர்வத்துடன் வந்து எதிர்வரும் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள ஏதுவாக கிராம சபை கூட்டம் நடைபெறவுள்ள இடம், நேரம் ஆகியவற்றை கிராம மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிராம சபை கூட்டங்கள் வந்து மத சார்பில் எந்த ஒரு வளாகத்திலையும் நடத்திடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கிராம சபை கூட்டங்கள் நடைபெறும் இடத்தை வந்து முன்கூட்டியே ஊரக பொதுமக்களுக்கு வந்து தெரியப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்வை நாலில் சொல்லியிருக்க அரசாணைப்படி கிராம சபை கூட்டத்திற்கான செலவின வரம்பு தற்போது பார்த்திங்கன்னா ஐயாயிரமாக உயர்த்தி ஆணையை வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டத்தில் அனைத்து கிராம ஊராட்சிகளையும் நடைபெறவிருக்க உரிய நடவடிக்கை வந்து எடுத்துகிற கூட்ட நிகழ்வுகளை நம்ம கிராம சபை செயலி, அதாவது நம்ம கிராம சபா அப்படிங்கிற மொபைல் ஆப் மூலம் வந்து உள்ளீடு செய்திட வேண்டும் எனவும் அது குறித்த அறிக்கையை வந்து இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றே வந்து இவ்வையகத்திற்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராம சபை கூட்டம் நடக்கும்போது, கிராம சபை நடத்தும் போது அதை ஒவ்வொன்றா வந்து ஃபோட்டோ எடுத்து இந்த செயலியில் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறது உத்தரவு. இந்த இந்த கூட்ட பொருளில் என்னென்ன முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினத்தன்று நடைபெற வேண்டிய அந்த கிராம சபை கூட்டத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்றது, பொருள் ஒன்று, கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது செலவினம் குறித்த விவாதித்தல். அதாவது கிராம ஊராட்சிகளில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முடிய உள்ள காலத்தில் கிராம ஊராட்சியில் பொது நிதியிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட செலவின அறிக்கை படிவம் முப்பது மற்றும் இதர விவரங்கள் கிராம சபையில் படித்து காண்பித்து ஒப்புதல் பெறுவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்னென்ன கிராம ஊராட்சியில் வரவு செலவு அப்படிங்கிறத படிவம் முப்பதில் முப்பதில் வந்து வெளியிட்டு கிராம ஊராட்சியில் அன்னைக்கு கிராம சபை கூட்டத்தில் கூடுகிற மக்கள் மத்தியில் ஒப்புதல் வாங்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. திட்டத்தோட பெயர் என்ன, அந்த பணியோட பெயர் என்ன, மதிப்பீடு எவ்வளவு, தற்போதைய நிலை என்ன, இதெல்லாம் வந்து சொல்லணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் ஆண்டில் எடுக்கப்பட்ட பணிகளோட விவரத்தையும் வந்து அதிலே சேர்த்து சொல்லணும் அப்படிங்கிற விவரத்தையும் இதில் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கூட்டப்பொருள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிராம ஊராட்சியோட தணிக்கை அறிக்கை வந்து சமர்ப்பிக்க சொல்லியிருக்காங்க. கிராம ஊராட்சியில் கடந்த ஆண்டிற்கான தணிக்கை அறிக்கையினை கிராம சபையின் பார்வைக்கு வைத்து ஒப்புதல் பெற வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் தணிக்கை நடைபெறும். இந்த தணிக்கை வந்து என்னென்ன வேலைகள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஆஃபீஸர், தணிக்கை அலுவலர் வந்து ஆஃபீஸர் வெரிஃபை பண்ணிவிட்டு அந்த வெரிஃபை பண்ண அந்த லிஸ்ட்டை வந்து கிராம ஊராட்சியில் ஒப்புதலுக்கு வந்து வைப்பாங்க. அது வந்து சரியாக இருக்கா அப்படின்னு கிராம பொதுமக்கள் ஒப்புதல் கொடுத்தா தான் கண்டிப்பாக அந்த தணிக்கை வந்து செல்லும் அப்படிங்கிறது தான் இந்த ரூலு. ஆகவே இந்த தணிக்கை அறிக்கையை மக்களுடைய பார்வைக்கு வைக்கணும் அப்படிங்கிறத கூட்டப்பொருள் ரெண்டில் வந்து அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து கூட்டப்பொருள் வந்து மூணு, வழக்கமாக சொல்கிற விஷயந்தான். கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதித்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊரக பகுதியில் என்னென்னலாம் வந்து மேற்கொள்ளணும் இந்த டெங்கை ஒழிக்கிற சம்மந்தமாக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒன்று, தெளிந்த நீர் தொட்டி இருக்கணும், பயன் பயன்பாடற்ற பானைகள் இருக்கக்கூடாது, குளிர்சாதன பெட்டியை பின்புறம் வந்து சுத்தம் செய்யணும், பழைய டயர் தே இருக்கக்கூடாது, தேங்காய் மட்டைகள்லாம் வீதியில் கிடக்கக்கூடாது, செடி வளரும் தொட்டியை வந்து சுத்தமாக வச்சுக்கணும், புதிய கட்டுமான பணிகள் நடக்கும் இடங்கள் மற்றும் இதர தண்ணீர் தேங்கும் இடங்களில் தண்ணீர் தேங்காமலும் அவற்றை முறையாகவும் அகற்றியும் கொசுக்கள் உற்பத்தி ஆகாமல் தடுக்கும் நடவடிக்கை வந்து கிராம ஊராட்சி மேற்சொல் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கூட்டப்பொருள் நாலில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் திட்டமிடல் இயக்கம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் நிதியாண்டிற்கான கிராம ஊராட்சியோட வளர்ச்சி திட்டம் குறித்த தயாரித்தல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது மத்திய நிதி மானிய குழுவினால் கிராம ஊராட்சிகளுக்கு வழங்கப்படும் மானிய நிதி கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டத்தின் அடிப்படையில் பயன்படுத்தப்பட வேண்டும். கிராம ஊராட்சிகளில் ஏற்கனவே உள்ள கட்டுமான வசதிகள் மற்றும் இதர வசதிகள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் நிதியாண்டிற்கு தேவையான பணிகள் வசதிகள் ஆகியவற்றை தொகுத்து கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பார்த்திங்கன்னா கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டங்களை வலுப்படுத்தும் வகையில் பொதுமக்களின் பங்களிப்புடன் மக்கள் இயக்கமாக மாற்றிட உத்தேசித்து மத்திய மாநில அரசுகள் பொதுமக்களுக்கான திட்டமிடல் இயக்கத்தினை அறிவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டிற்கான கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் பின்வருமாறு செயல்படுத்த தயாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன திட்டம் தயாரிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம வறுமை குறைப்பு திட்டம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கிராம வளர்ச்சிக்கான நிறைவான சுகாதார திட்டம், மூணாவது பார்த்தீங்கன்னா கிராம வளர்ச்சிக்கான நிறைவான குடிநீர் திட்டம், நாலாவது பார்த்தீங்கன்னா அனைத்து அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் ஒருங்கிணைந்த திட்டம், ஆறு பார்த்தீங்கன்னா கலைஞர் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம். இந்த திட்டங்களை எல்லாமே வந்து செயல்முறைப்படுத்துவதற்கு மக்கள் முன்னாடி வந்து ஒப்புதல் பெற வேண்டியிருக்கிறது, திட்டம் தயாரிக்க வேண்டியிருக்கிறது. மக்கள் திட்டமிடல் இயக்கத்தின் போது இரண்டு சிறப்பு கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்பெறுதல் வேண்டும். முதல் கிராம சபை கூட்டத்தில் திட்டமிடுதலுக்கான சூழ்நிலை ஏற்படுத்திட வேண்டும். ரெண்டாவது கிராம சபை கூட்டத்திற்கான கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரிக்க வேண்டும் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த பிடிஎஃப் நம்ம வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குற உறவுகளை வந்து எடுத்து எடுத்து பயன்படுத்திக்கங்க. ஏன்னா நம்ம வந்து நீண்ட நேரம் வாசித்தோம் அப்படின்னா உறவுகளுக்கு வந்து போர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து கூட்டப்பொருள் அஞ்சில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூய்மை பாரத இயக்கத்தை குறித்து சொல்லியிருக்காங்க. தூய்மை பாரத இயக்கத்தின் மூலம் வந்து என்னென்ன திட்டங்கள் வந்து செயல்முறைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆறாவது பார்த்தீங்கன்னா ஜல்ஜீவன் இயக்கம் குறித்து சொல்லியிருக்காங்க. ஜல்ஜீவன் இயக்கம் என்னென்ன முறை செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த அஜெண்டாவிலே கீழே சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் உறவுகள் வந்து நீங்கள் முழுமையாக படித்து தெரிந்து கொள்ளுங்கள். வருகிற ஜனவரி இருபத்தி ஆறு கிராம சபை கூட்டத்தை மிஸ் பண்ணாமல் அனைவரும் உங்கள் கிராம ஊராட்சிகளை நீங்கள் கலந்து கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். கூடுதல் அஜெண்டா வெளியிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதோடு இணைத்து வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம வந்து வெளியிட காத்து கொண்டு இருக்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கு போய் நினச்சிங்கன்னா மறக்காமல் பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.